இதுதான் எங்கள் ஊர் ஆறு. அங்கே தூரத்தில் பார்க்கலாம் ஒரு தாத்தா தினமும் காலையிலே இந்த மாதிரியாக வந்துடுவார். வாய் பேச முடியாத அதெல்லாம் நினச்சி கவலைப்பட மாட்டார். காலையில் அவரால் வாய் பேச முடியாது. காலையில் 6, 6:30க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ஒரு வலை, அதாவது கெட்டு வலைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரியாக கெட்டு வலை ஒன்று போடுவார். அதுக்கப்புறம் வீச்சு வலை, அந்த வீச்சு வலையும் வீசுவார். கிடைக்கிற மீனை நம்ம கிராமத்துலேயே தெரிஞ்சவங்களுக்கு அப்படியே கொடுத்துட்டு போயிடுவார். நம்ம அவர்கிட்ட அடிக்கடி வாங்குவோம். ஏன்னா அதிகாலையிலே வந்து ஒரு 6 மணிக்கு தான் ஆரம்பிப்பார். 7 மணிக்குள்ளே கொடுத்துட்டு போயிடுவாப்பில், கிடைக்கிறது போதும்னு. ஏதோ உள்ளூரில் இருந்துக்கிட்டே அவரால் முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டையும் எந்த கஷ்டமும் படுத்தாமல் தனியாக ஒரு சின்ன வலையை முதலீடாக வச்சு அவர் தேவைக்கு பணம் சம்பாதிச்சுக்கிட்டாரு. பணம் சம்பாதிக்க 1000 வழிகள் இருக்குது, அதில் இதுவும் ஒரு வழி. உள்ளூரில் வேலைவாய்ப்பு அதிகம், அதுவும் கிராமங்களில் ரொம்ப அதிகம். 63 வயசு 64 வயசுக்கு மேலேயே இருக்கும். வாய் பேச முடியிட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு கவலைப்படுறதில்ல. அவருக்கு தெரிஞ்ச கிராமம், நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒரு 10 கிராமங்கள் இருக்குது அப்படின்னா நம்ம கிராமத்தில் வருவார் டெய்லி வலை விட்டு, அதாவது சுத்தமான காலையில் உயிரோடு கிடைக்கிற மீனை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படி பார்த்தீங்கன்னா உழைப்பிற்கு வயது தடை இல்லை. ஒரு சின்ன தூண்டி முள் இருந்தால் கூட போதும், எப்படியும் நல்ல மீன் சிக்கிட்டு அப்படின்னா அதிர்ஷ்டத்தை பொறுத்து சம்பாதிக்க முடியும். அதனால் உள்ளூரில் இருந்துக்கிட்டு வேலை இல்லைன்னு இளைஞர்கள், ஏன்னா அவரோட வயசை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மெல்லாம் வேலை இல்லைன்னே சொல்லக்கூடாது. பல வேலைகள் குமிஞ்சு கிடக்கு கிராமங்களில் தான்.